மட்டும் யூஸ் பண்ணி போடுறோம். எனக்கா இங்கே நீரோட்டம்லாம் இல்லை.
தூண்டி போட போகிறது நம்ம ஃபுல்லாகவே இந்த மாதிரி குனிஞ்சிட்டு தான் போகிற மாதிரி இருக்கு.
கொச்ச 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 நிற்கிது. ஈகிள் ஃபிஷ் மாதிரி இருக்கு பாருங்க இதெல்லாம். இந்த ஃபிஷ் பேர் என்ன? ஹாய் கைஸ், இப்போ நாங்கள் வந்து தூண்டி போகிறதுக்காக கேரளா கொல்லத்தில் தூண்டி போகிறதுக்காக ஒரு நல்ல சிறந்த சிறப்பான ஒரு பிளேஸு தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். பாருங்கள் பிளேஸை பாருங்கள். இந்த ஒரு பிளேஸில் தான் நாங்கள் வந்து அழகாக தூண்டி போட போகிறோம். வாங்க, இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கட நம்மளாம் அந்த நம்ம ஊர் கடலில் வந்து ரொம்ப லாங்காக போயிட்டு பார் எடுத்து மீன் பிடிக்க போவோம். ஆனால் இங்கே வந்து ஹார்பர் உள்ளே வந்து பெருமீன் பாறை மீன்லாம் நிறையா கிடக்கு. அது பிடிக்கிறது தான் தூண்டி. இறை என்னன்னா மத்தி தான் வாங்கிட்டு போகிறோம். பாருங்க, மத்தி இருக்குது இந்த பைக்குள்ளே. இதுக்குள்ளே வந்து நெட்டு எல்லாமே இருக்குது. இதை வச்சு நாங்கள் வந்து ரொம்ப தூரம் எப்படியும் மூணு கிலோமீட்டர் நடந்தே வந்துக்கிறோம். ரொம்ப பயங்கரமான அடர்ந்த காடு. ஐயா, பாம்பு பூச்சி எதாக இருந்தால் வேலை முடிஞ்சுச்சு. எப்படி இருக்காடா வேணா புதரும் வேணா காடு. வாங்க, அங்கே ப்ரோ ஆல்ரெடி ஏதோ ஒரு மீன் தூண்டி போட்டு ஏதோ பிடிச்சிட்டு இருக்காங்க. என்ன மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓஹோ ஹோ ஹோ. ஹாய் கைஸ், இப்போ நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ முன்னாடி கீழே லேசாக இருந்தாலும் கீழே உருட்டிக்கிட்டு விழுந்துரும் போல். அந்த மாதிரி ஒரு குறுகலான பிளேஸாக இருக்குது. அந்த பிளேஸில் தான் வந்து பாருங்கள், பிளேஸை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பிளேஸில் தூண்டி போட போகிறோம். பாறை மீன்லாம் நிறைய வர்ற மாதிரி தான் தெரியுது பார்த்தாக்கா. போட்டு இன்னைக்கு ஐயா வரைக்கும் மீன் பிடிக்கிறோம். வாங்க.
மீனை பாடுறா, மீனை பாடுறா.
ஆ ஹாய் கைஸ், இந்த இடத்துல நாங்கள் வந்து பார்த்தோம். மீனை பாருங்கள் எப்படி கொச்ச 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 கொச்சன்னு எப்படி மேயுது பாருங்க.
தமிழடா தம்பி, தமிழடா.
சரியா? ஆ கேரளா கொல்லத்தில் ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்த மாதிரி தண்ணியில் வந்து முழுகி முழுகி ஏதோ சிப்பி பிடிச்சி வச்சுருந்தாங்க. அந்த சிப்பியை உங்கள்ட்ட வந்து காமிக்கிறேன் பாருங்க. அந்த சிப்பியை வந்து பிடிக்கிறதுக்கு என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸு. அதுங்க பொதுவாக சிப் சிப்பிகள்லாம் பிடிக்கிறது இந்த மாதிரி கிளாஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுமாதிரி ரெண்டு கிளாஸு, ஒரு சின்ன ஒரு அமுகுத்தி, அமுகுத்தியா அது மீனுக்கிடுவாங்களா பேர் என்னடா?
அம்மா.
அமுகுத்தியா? அமுகுத்தி மாதிரி ரெண்டு இருக்குது. அப்புறம் அந்த கேன் எதுக்குண்ணா இது? நீங்கள் நீங்கள் அப்பப்போ அரைக்கிறதுக்கா?
ஏதாவது எடுத்து போடாது, பிடிச்சு பிடிச்சி கிடக்கும்.
ஆ கேன் வந்து அப்பப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மிதக்கிறதுக்காக பயன்படுது. அவங்க பிடிச்ச சிப்பியை வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சரியான வெயிட்டாக இருக்குது சிப்பி. வெயிட் வெயிட் அதிகம். இந்த சிப்பிலாம் பார்த்தா நம்ம ஏரியாவில் நிறைய கிடைக்கும். ஆனால் வந்து இங்கே நிறைய பிடிச்சி வச்சுக்கிறாங்க பாருங்க. சிப்பி காமிடா. சிப்பி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இந்த சிப்பியில் என்னென்ன பண்ணுவீங்க?
கையில காணுது, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எடுத்து ஆச்சு.
இந்த சிப்பி என்ன சமைக்க எடுத்துட்டு சமைப்பாங்களா? ஆ,
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்படி சமைப்பாங்க? கிரேவி மாதிரி வைப்பாங்களா?
கிரேவி மாதிரி பொரிப்பாங்க.
இந்த சிப்பியை வந்து நான் இது வரைக்கும் சமைச்சு சாப்பிட்டதில்ல. இந்த சிப்பியை வந்து சமைப்பாங்க, இல்லாட்டி கிரேவி பண்ணுவாங்க, அவிச்சி சாப்பிடுவாங்க, நிறைய இது சாப்பிட்லாம். சரியான டேஸ்ட்டாக இருக்கும். சிப்பி ஒரு கிலோ எவ்வளோ? இது
இப்போ இங்கே நூற்றம்பது ரூபா.
இது சேல் பண்ணிவிடுவீங்களா?
ஆ, இங்கே ஆள் ஆள் வரும்.
இந்த சிப்பி வந்து கேரளாவில் ஒரு கிலோ வந்து நூற்றம்பது ரூபா. இது எப்படியுமே ஒரு பதினஞ்சு கிலோ கிட்ட இருக்கும். ஆ, நான் பதினஞ்சு கிலோ இருக்கும்ல,
அஞ்சு கிலோ இருக்காது, பத்து கிலோ இருக்கு.
பத்து கிலோ இருக்கும். ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட விற்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து தூண்டி போடலாம் வாங்க. ஆ நண்பர்களே, இப்போ ஆப்பிள் பார்த்தீங்கன்னா வந்து தூண்டி வந்து செட் பண்ணிட்டு இருக்கான். தூண்டி வந்து முரட்டு தூண்டி. எனக்கு வந்து ஒரு பெரிய தூண்டி, ஒரு சின்ன தூண்டி வச்சிரு. சின்ன தூண்டி ஒன்று, பெருசு ஒன்று. தூண்டி நல்லா செட் பண்ணுவான். அதனால் நமக்கு வேலை கிடையாது. நம்ம வந்து இறையெல்லாம் வந்து சும்மா பீஸ் பீஸாக வெட்டி வெட்டி வச்சாச்சு. இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா போட்டாலே மீன் எடுக்கும் போல் அந்த மாதிரி தான் எங்களுக்கு பார்த்தா தெரியுது. போட்டு பார்க்கலாம் மீன் எடுக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆ, எந்த ஆட்டு இருக்குண்ணா? இந்த வாரண்டா வாரண்டா. மீன் பாருங்கள் எப்படி நிற்கிது பாருங்கள். எவ்வளோ மீன் பாருங்கள், கொச்ச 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 நிற்கிது. ஈகிள் ஃபிஷ் மாதிரி இருக்குது பாருங்கள் இதெல்லாம். இந்த ஃபிஷ் பேர் எனக்கு வந்து தெரியல. பார்த்தீங்களா எவ்வளோ மீன் பாருங்கள். அப்படியே அப்பா, இந்த தண்ணி ஃபுல்லாக வெறும் இந்த மாதிரி மீன் தான் கொச்ச கொச்ச நிற்கிது. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து தூண்டி போட்டு ஒரு பெரிய பெரிய பார் மீன்லாம் பிடிக்க போகிறோம். வாங்க பிடிக்கலாம். ஹாய் மக்களே, நான் Mr kutty meenavan. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேரளா கொல்லத்தில் தான் இருக்கோம். கொல்லத்தில் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஹார்பரில் ஒரு ஒரு குறுகலான ஒரு இடத்துல வந்து நாங்கள் வந்து தூண்டி போட்டு நல்ல பெரிய பெரிய பாறை மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்குது, வாங்க பிடிக்கலாம். கைஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அழகழகான ஃபிஷ்லாம் நிறையா இருக்குது. இதில் ஒரு பிளாக் கலர் ஃபிஷ் போகுது பாருங்க. அப்படியே ஃபிஷ் டேங்கில் அக்வேரியம் ஷாப்பில் இருக்குங்களா அந்த மாதிரி நீமோட ஃப்ரெண்டு ஃப்ளோரான்னு நினைக்கிறேன், அதான் போயிட்டுருக்கு பாருங்க. அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே என் பக்கத்தில் தான் இது பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த இடமே அப்படியே பார்க்கவே அப்படி நேச்சுரலாக ஒரு ஃபிஷ் டேங்க்லேருந்து நம்ம பார்த்துருந்தா எப்படி இருக்கும், அப்படியே நேச்சுரலாக அந்த மாதிரி இருக்குது பாருங்க. அப்படியே இந்த இடம். தேல ஒரு கலர் ஃபிஷ் நிற்குது. கலர் ஃபிஷ் எங்கே? அது எவ்வளோ ஒரு பச்சை கலர் மீன் நின்றுட்டு இருக்கு பாருங்க உள்ளே. தேல மேலே ஒரு மீன் நிற்கிது. நிறையா நிற்கிது மீன்லாம், பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்படியே ஒரு மாதிரி அப்படியே இங்கேயே உட்காந்துக்கலாம் போல அந்த மீனை வேடிக்கை பார்த்துட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஈல் ஃபிஷ் மாதிரி கொச்ச கொச்ச நிறையா இருக்குது. அது என்ன மீன்னே தெரில. கைஸ், இந்த பிளாக் கலர் ஒரு மீன் சொன்னேன்ல, நான் ஒரே ஒரு மீனை காட்டினேன் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அந்த தண்ணியோட எண்டு பகுதியில் பிளாக் கலர் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா நிறையா மேய்ஞ்சிட்ருக்கு. சூப்பராக இருக்குது இந்த பிளேஸு. இந்த ஆப்பிள் பார்த்தீங்கன்னா தூண்டியை தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டான் தூண்டி போடுறதுக்கு. போடுறான் போடுறான், இன்றைக்கி வீடியோவில் நீ தான்டா. ஏய், வலிக்கப்பட்டு விழுந்துடாதடா, மண்டக்கட்டை சதறிடாதடா, போடுறா. ஏய் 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 போடுறா. முதல் தூண்டி நல்லா கறந்துடு கறந்துடு.
ஏ ரமேஷே, இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து காட்டிட்டு இருக்கிறது வந்து ஒரு நண்டு தான் காமிச்சிட்டு இருக்கேன். நண்டு வந்து நம்ம கடல் கடியில் இருந்தால் எப்படி பண்ணும், என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அப்படியே பாருங்கள். பார்த்தீங்களா? ஏ எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். அந்த பாறையில் உள்ளதெல்லாம் பிச்சு பிச்சு அழகாக சாப்பிடுது. எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். அப்படியே கிச்சு கிச்சுன்னு சாப்பிடுது அழகாக. எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்கள். அது ரெண்டையும் கொடுக்க வச்சுக்கிட்டு அந்த நண்டு வந்து அழகாக சாப்பிடுது. இங்கே உள்ள தண்ணி, கொல்லத்தில் உள்ள அந்த கேரளா தண்ணி பார்த்திங்கன்னா சரியான தெளிவாக கிடக்கு. சரின்னா அப்படியே பாருங்கள், அப்படியே எப்படி தெரியுது பாருங்கள். உங்கள் கண்ணுக்கே கேமராவில் சாதாரண இந்த மொபைல் கேமராவில் எடுக்கிறதே வந்து எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். அந்த தண்ணி வந்து அவ்வளோ கிளியராக இருக்குது, அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. இப்போ நம்ம அந்த ஃபிஷ் டேங்க்லாம் அந்த மாதிரி எல்லாம் வாங்கி டாய்ஸ்லாம் வாங்கி வைப்போம்ல, அதே கலர்லேயே வந்து இதெல்லாம் இருக்குது. ஓ, இந்த கலரை மேட்ச் பண்ணி தான் ஃபிஷ் டேங்கில் அந்த டாய்ஸ்லாம் ரெடி பண்ணாங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. ஏன்னா அதுமாரி பாறை கிளியரான பாறைன்னா வந்து இப்போ தான் பார்க்குறேனே. எங்கள் ஊர் சைடெலாம் சேறு கடல், ஆழம்லாம் கம்மி, அதனால் அங்கெல்லாம் சேறு குழம்பி போய் கிடக்கும். இங்கெல்லாம் ஆழ்கடல், அதனால் இந்த மாதிரி அழகாக இருக்குது எல்லாமே. பாருங்கள், இந்த நண்டுக்குமார் வந்து அப்போலேருந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கு இன்னமும். அது பாறையில் உள்ள சின்ன சின்ன ஏதோ எடுத்து எதோ எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு நண்டு. எவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கொக்கு வந்து நின்றுட்டு இருக்காங்க மேலே. கொக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா சீலா குட்டிங்க, சீலா குட்டியின் கூட்டம். அந்த கொக்கு இருக்குல்ல, அந்த சீலா மேலாப்பில் இருக்கிற சீலாவை டப்பு டப்புன்னு கவி கவிட்டு போயிடும்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்க. கொஞ்சம் காற்று வந்தனால தண்ணி கொஞ்சம் ஆடிட்டு இருக்கறனால கிளியராக தெரில. கைஸ், அந்தாண்ட பக்கம் தூண்டி போட போகிறதுக்கு நம்ம ஃபுல்லாகவே இந்த மாதிரி குனிஞ்சிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. அப்பா பாப்பா, கண்டிப்பாக ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் வந்துடுறாங்க. வந்தாச்சு. ஏய் பாத்துடா டே, ஆள் கீழே உள்ள போகிறான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மக்களே, இப்போ உங்கள்ட்ட என்ன காமிச்சிட்டு இருக்கேன்னா, மீன் குஞ்சு, குட்டி குட்டி மீன் குஞ்சு, அப்படியே குட்டி குட்டி குஞ்சு, ரொம்ப குட்டி குட்டி குஞ்சு இருக்குது பாருங்க. அப்படியே குட்டி குட்டி மீன் குஞ்சு, குட்டி குட்டி மீன் குஞ்சு தெரியுதா உங்களுக்கு? எப்படி மாப்பு இருக்குது பாருங்க. இப்போ நம்ம போட்டுக்கிற தூண்டில் வந்து நம்ம மத்தி சாலை மீனை வந்து கோத்து போட்டிருக்கோம். இங்கே சாலை தான் சொல்கிறாங்க. சாலை மீனை கோத்து போட்டிருக்கோம். ஆனால் எந்த மீனுமே எடுக்க மாட்டுது. நாங்கள் போகிற இறக்கி எதுவும் எடுக்க மாட்டுது. மோந்து மோந்து பார்த்து பார்த்துட்டு போகுது. ஃபுல்லாகவே பாசியை சாப்பிட்டு வந்ததுன்னு நினைக்கிறேன். என்னமோ கிடக்குடா, என்ன அது? எது பெருசாக கிடக்குடா, ரவுண்டா.
கைஸ், இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா கொச்ச கொச்சன்னு நிறைய குட்டி மீன் இருக்குது. அதை கையை விட்டு அள்ளி பார்க்கலாம் என்ன மீனுன்னு. கையை விட்டு அள்ளுற அளவுக்கு நிற்குமா அந்த இடத்துல, இல்லை ஓடிடுமானே தெரியலையே. ம் ம் தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இரண்டாவது இப்போ பத்து தடவை போட்டான் லாஸ்ட் டைமு மீன் மாட்டுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா நெட்டு வைக்காமல் வெறும் ப பொய்யாட்டை மட்டும் யூஸ் பண்ணி போடுறோம். எனக்கா இங்கே நீரோட்டம்லாம் இல்லை, அதனால் வந்து பொறுமையாக இறங்கி மீன் அடிச்சிடும் இதில் ஈஸியாகவே. நம்ம இற இறங்குறது எல்லாத்தையும் கண்ணால் பார்த்துட்டே இருக்கலாம். இந்த அந்த பொய்யாட்டை கீழே விட்டா தெரியல தான் இதுக்குள்ளே இற.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Mr kutty meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Okay, bye, tata.
அது சரி. நான் தானே வாடா. ஏய், முடியாது வாடா.